ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அருமையான குழந்தைகளே, பாசமான நம்பிக்கையாளரான என் சகோதர சகோதரிகளே, நவகன்னியர்களே, தயாரித்து கொண்டிருக்கிற அன்பார்ந்த குழந்தைகளே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, எல்லாருக்கும் பிறந்த நாள் கொண்டாடினா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கேக்கு, புது ட்ரெஸ்ஸு, அன்பளிப்பு, இப்படி ஏதேதோ இருக்கிறது. இன்னும் சின்ன குழந்தைக்கு தெரியாமல் இருக்கும்போதே கூட ஃபஸ்ட்டு பர்த்டே அவ்வளோ ஆடம்பரமாக கல்யாணம் மாதிரி கொண்டாடுறாங்க சில இடத்துல இந்த காலத்தில். நான் சொல்லுவேன், இந்த பிள்ளைக்கு தெரியும் போது கொண்டாடலாமே அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை, குழந்தைக்கு தெரியலனாலும் ஃபோட்டோவில் பின்னாடி காட்டுவோம், நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம், அதற்காக கொண்டாடுகிறோம் அப்படின்னு கொண்டாடுறாங்க. சில ஊரில் அவ்வளவு செலவு பண்ணுறாங்க முதல் வருஷம் முடிந்த பிறகு அந்த பர்த்டேக்கு. நம்முடைய திருவழிபாட்டில் மூணே மூணு பேருக்கு மட்டும்தான் பிறந்த நாளை கொண்டாடுகிறார்கள். மற்றவர்களுக்கெல்லாம் இறந்த நாளை அவர்கள் மோட்சத்தில் பிறந்த நாள் என்று கொண்டாடுகிறார்கள். யார் மூணு பேர்? இந்த பிள்ளைங்கள்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். இயேசு சாமிக்கு என்னைக்கு கொண்டாடுறோம்? டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கொண்டாடுறோம். அப்புறம் மாதாவுக்கு எப்போ கொண்டாடுறோம்? September eight இன்னைக்கு கொண்டாடுறோம். அப்புறம் திருமுழுக்கு யோவானுக்கு என்னைக்கு கொண்டாடுறோம்? அது தேதி தெரில, எல்லாம் மறந்துச்சுங்க. அதுவும் பெருவிழா, இன்றைக்காவது விழா அப்படின்னு சொல்லலாம். திருமுழுக்கு யோவானும் கொண்டாடுறோம். யார் சொல்றாங்க பார்க்குமா? அவங்களுக்கு ஒரு ப்ரைஸு, நம்ம புஸ்தகத்தை ப்ரைஸ். Very good. அந்த அம்மாவுக்கு ஃபாதர் ஒரு புக்கு கொடுத்துடணும் நம்ம அந்த பொண்ணுக்கு. ஓகே, ஜூன் இருபத்தி நான்காம் தேதி கொண்டாடுறோம். அதிலிருந்து இவங்க மூணு பேரும் எவ்வளோ முக்கியமானவங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி என்ன திருநா கொண்டாடுறோம்?
என்ன திருநா? அமல உற்பவத்தின் திருவிழா. அமலோற்பவ மாதாவினுடைய திருவிழாவை டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி, டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி அவர்கள் கருவாக தம் தாயினுடைய வயிற்றிலே உருவானார்கள் என்றால் பத்து மாசம் கழிச்சு செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி இன்றைக்கு பிறப்பு விழாவை நாம் கொண்டாடுகிறோம். பொருத்தமானது. ஏன்னா இவர்கள் எல்லாம் ஒரு விதத்துல பாவ மாசு அணுகாமல் பிறந்தார்கள் என்பதற்காக நாம் இப்படி சிறப்பான விதத்தில் விழா கொண்டாடுகிறோம். பிரியமானவர்களே, மாதா அவ்வளோ நல்லவங்க. அந்த மாதாவிடம் நாம் கெஞ்சி கேட்கின்ற போது நம்முடைய பிள்ளைகளாகிய நம் எல்லாரையும் மாதா மறக்க மாட்டார்கள். நான் நேற்று கூட சொன்னேன், சேலத்தில் சாமிநாதபுரத்தில் நிறைய புதுமை, ஒவ்வொரு நாளும் புதுமை, எங்க பார்த்தாலும் மாதாவனால புதுமை. இந்த ஆரோக்கிய மாதா வேளாங்கண்ணியில் இன்னைக்கு நிறைய கூட்டம். என் வாழ்க்கையிலும் எனக்கு புதுமை. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ரெண்டு வருஷமா எனக்கு காலில் முட்டி வலி. ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் நான் வந்து ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி சரி வேளாங்கண்ணிக்கு போவோம்னு பெங்களூர்லேருந்து கிளம்பி வேளாங்கண்ணிக்கு போகும்போது அங்கே பாருங்க, நாகப்பட்டினம் போய் சேர்ந்தேன் பஸ்ஸில். திடீர்னு முட்டியில் ஒரு உணர்வு, ஜர்க்குன்னு ஒரு உணர்வு வந்து உடனே ரெண்டு வருஷமாக இருந்த வலி எங்கே போச்சுன்னே தெரியாது பாரு. வேளாங்கண்ணி தாயினுடைய புதுமை பாரு. நான் டாக்டர்கிட்ட போனேன், அவர் சொன்னார் வயசாகுது, அப்போவே வயசாகுதுன்ட்டார். இருபது வருஷத்துக்கு முன்னாடியே இப்படி தான் வலிக்கும், இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க அந்த எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க பாரு. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த முட்டி வலி எங்கே போச்சுன்னே தெரில. எல்லாம் மாதாவனுடைய பரிந்து பேசலால் தான். நான் என்ன பல இடத்துல நான் சொல்லியிருக்கிறேன், பிஷப் ஆகிறதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மே மாதம் முப்பத்தொன்னாம் தேதி கம்போடியான்னு ஒரு நாட்டில் மூணு மறை மாவட்டம் இருக்குது. எல்லாருக்கும் தியானம் கொடுக்க நான் போயிருந்தேன். அப்போ வந்து திடீர்னு நான் போன வேனு, எங்கள் பாண்டிச்சேரி டயசிஸ் ஃபாதர் ஆரோக்கியதாஸ், அவர் எம்இபி ஃபாதராக இருக்கார், அவர் நானும் போன வேன் அப்படியே கவிழ்ந்து போச்சு. ஐயோ, எங்கெங்கேயோ இருந்து சாவறதுக்கு இங்கே தான் வந்தோமா இந்த நாட்டுக்குன்னு ரெண்டு பேரும் பயந்தே போயிட்டோம். மாதாவினுடைய திருநாள் அன்னைக்கு மே மாதம் முப்பத்தொன்னாம் தேதி மாதா என்ன காப்பாத்துனாங்க. இப்போ யாராவது என்ன பிஷப் உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுதுன்னு கேட்டால் நான் வந்து ஆறு வயசு தான் குழந்தை அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முப்பத்தொன்னாம் தேதி மாதா காப்பாத்துனாங்க. என்னையும் அந்த ஃபாதரையும் இன்னும் பத்து பேரையும் காப்பாத்துனாங்க. மாதாவினுடைய புதுமை அன்னைக்கு கானாவூர் திருமணத்தில் மட்டும் மாதா குறுக்கிட்டு புதுமை செய்யவில்லை, இன்றைக்கும் புதுமை செய்து கொண்டே இருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்த மக்களே, நீங்களும் மாதாவை பார்த்து வேண்டுங்கள். உங்கள் வாழ்க்கையில நடக்காதெல்லாம் நடக்கும், பெரிய பெரிய புதுமை நடக்கும். நான் நன்றி கூறுகிறேன், நீங்களும் சேர்ந்து நன்றி கூறுவீர்கள் உங்கள் வாழ்வில் நடக்கின்ற புதுமையினால். அது மட்டும் போதாது, இன்றைக்கு மாதா செய்யக்கூடிய மிகப்பெரிய புதுமையாக நான் நினைப்பது நம்முடைய மனமாற்றம். கெட்டவங்களா இருக்கவங்களா நல்லவங்களா மாறணும். இன்னைக்கு சுருக்கமா நான் சொல்லுகிறேன், மாதா கிட்ட என்னெல்லாம் பிடிச்சிருக்கு பைபிள்ல ஆரம்பிச்சு தொடக்கத்திலிருந்து நிறைய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்ல முடியும். இந்த பிள்ளைங்க சொல்றாங்க கீழ்ப்படிதல், கீழ்ப்படிதல் தான். ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல்ல மாதா வந்து ஜெபிக்கின்ற ஒரு பெண்மணி. மாதா ஒரு நம்பிக்கையாளர். அதுதான் முதல் ஐடென்டிட்டி, முதல் அடையாளம் என்று நான் நினைக்கிறேன்.
இன்னைக்கு நம்ம Manjakuttai மக்கள், Manjakuttai ஆரோக்கிய மாதாவின் விழாவை கொண்டாடுகிற எல்லா மக்களும் இன்னும் அதிகமாக ஜெபிக்க வேண்டும். அதுதான் மிகப்பெரிய புதுமை. நான் ஜெபம்னா சொல்லுவேன் அடிக்கடி, என்ன? ஆண்டவரோடு பேசுவது, ஆண்டவர் பேசுவதை கேட்பது, அதுதான் ஜெபம். ஆண்டவரோடு பேசுவது. ஆண்டவரே, எனக்கு வல்லமை போதாது, உம்முடைய வல்லமை வேண்டும். ஆண்டவரே, ஏன் என் குடும்பத்துல கஷ்டத்துக்கு மேல கஷ்டம்? புலம்புவது, பேசுவது, கேட்பது எல்லாம் ஜெபம்தான். அதை விட அதிகமாக ஆண்டவர் பேசுவதை நாம் கேட்க வேண்டாம். இப்ப மறையுரை நீங்கள் கேட்கிறீர்கள், ஆண்டவருடைய வார்த்தை, இறை வார்த்தை வாசிக்கப்பட்டது, கேட்டீர்கள். பைபிள் இருக்குது, படிக்கும்போது கேட்கிறீர்கள். கோயில்ல திவ்யநற்கருணை முன்னாடி அமைதியா உட்கார்ந்திருக்கிறீர்கள், மௌனமாக. எனக்கு எப்ப பார்த்தாலும் கோயில்ல சத்தம் போட்டே இருக்கிறதெல்லாம் பிடிக்காது. ஆண்டவர் மௌனத்தில் தான் நம்மோடு பேசுவார். ஆண்டவர் பேசுவதை நாம் கேட்க வேண்டும். பிரியமான பிள்ளைகளே, சகோதர சகோதரிகளே, நாம் எல்லாரும் ஆண்டவர் பேசுவதை கேட்க வேண்டும். ஜெபம் பண்ணும்போது நம்ம கேட்போம், இயேசு சாமி கேட்ட மாதிரி, இந்த துன்ப கலம் என்னை விட்டு அகலட்டும். ஆனா தந்தை பேசுவார், இல்லை, இந்த துன்ப கலத்தை நீ தான் குடிக்கணும். நம்ம பேசுவோம், நல்ல மார்க் வாங்கணும் நான். ஆண்டவர் சொல்வார், கஷ்டப்பட்டு படி, மொபைலையே நோண்டிக்கிட்டு இருக்காத. ஆண்டவர் பேசுவார். நம்ம கேட்போம், என் குடும்பத்தில் சமாதானம் வேண்டும் அப்படின்னு கேட்போம். ஆண்டவர் பேசுவார், உன் வாயை கண்ட்ரோல் பண்ணு, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற. ஆண்டவர் பேசுவார். ஐயோ இன்னும் கொஞ்சம் பணம் வேணும், செலவுக்கு காசு இல்லை. ஆண்டவர் சொல்ல, சோம்பேறியா இருக்கிற, எத்தனை மணிக்கு நீ எழுந்திருக்கிற, கொஞ்சம் கஷ்டப்பட்டு வேலை செய்யறதானே. ஆண்டவர் பேசுவா. ஸோ நாம் ஆண்டவரோடு பேசினால் மட்டும் போதாது, ஆண்டவர் நம்மோடு பேசுவதை கேட்க வேண்டும்.
மாதா ஆண்டவர் பேசியதை கேட்டார்கள். இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்காகட்டும். மற்றவர்களும் கேட்க சொன்னார்கள், என் மகன் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். மற்றவர்களும் கேட்க சொன்னார். இதுதான் மாதாவினுடைய முதல் நல்ல குணம். ஆண்டவரை புகழ்ந்தார்கள். என் ஆன்மா ஆண்டவரை ஏத்தி போற்றுகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைந்து என் இதயம் களி கூறுகின்றது. ஆண்டவரை புகழ்வது, ஆண்டவரிடம் பேசுவது, அதை விட அதிகமாக ஆண்டவர் பேசுவதை கேட்பது. இன்னைக்கு ஃபாதர் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு, ஆயர் போற இடத்தெல்லாம் சொல்றாரு, எல்லாரும் இறை வார்த்தையை வாசிக்க வேண்டும். வாசிக்க நேரம் இல்லாதவங்க கேட்கணும். கேட்டா நீங்க என்ன பார்ப்பீங்க, ஒரு பெரிய புதுமை. நம்முடைய மனசு மென்மையாகும், கனிவாகும், தைரியமாக தாராளமாக கேட்டு பாருங்க. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தை அல்லது வாசிச்சு பாருங்க, மனசு மாறிடும். அன்பார்ந்த மக்களே, முதல் மாதாவினிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது இந்த ஜெப வாழ்வு. பிள்ளைங்க சொன்னாங்க, கீழ்ப்படிதல். ஆண்டவர் பேசுவதை கேட்கும்போது மாதாவை போல நாமும் கீழ்ப்படிவோம், இறைவனுக்கு கீழ்ப்படிவோம். நம்முடைய விருப்பத்தை தேட மாட்டோம். என் இஷ்டம் என் இஷ்டம்னு சொல்ல மாட்டோம். ஆண்டவருடைய இஷ்டம், ஆண்டவர் இஷ்டம் நான் எழுந்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய விருப்பம் நான் படிக்க வேண்டும். ஆண்டவருடைய விருப்பம் நான் சுத்தம் செய்ய வேண்டும். இப்படி நாம் எல்லாரும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். இயேசு சாமி முப்பது வயது வரை தன்னுடைய பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தார். தந்தையின் விருப்பத்துக்கு கீழ்ப்படிந்தார். முதல்ல கீழ்ப்படிய கற்றுக் கொடுத்தது மாதா தான். கீழ்ப்படியவும் கற்றுக்கொள்ளும். அடுத்தது மாதாவை போல ரொம்ப முக்கியமா நம்ம எல்லாரும் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? தேவையில் இருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு உதவி செய்யணும். மாதாவினுடைய மிகப்பெரிய நல்ல குணம் மற்றவருடைய துன்பத்தை, மற்றவருடைய கண்ணீரை நாம் பார்ப்பது, அதை துடைக்க ஏதாவது செய்வது. ஆண்டவர் சொன்னார், சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லாரும் என்னிடம் வாருங்கள், உங்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன். ஆண்டவர் சொன்னார், இந்த மக்களை இப்படியே அனுப்பிவிட்டால் வழியில் சோர்ந்து போய் விழுந்து விடுவார்கள், அவர்களுக்கு உண்பதற்கு ஏதாவது கொடுங்கள். நோயுற்றோரை கண்டபோதெல்லாம் ஆண்டவர் மனம் இறங்கினார். விதவை தன் ஒரே மகனை இழந்த போது ஆண்டவரும் கண்ணீர் விட்டார். லாசரின் கல்லறையில ஆண்டவர் அழுதார். உன்னுடைய குடும்பத்தாரின், உன் கூட இருப்பவர்களின் துன்பத்தை கண்டு நீ சிரித்தால் நீ எல்லாம் மனுஷே கிடையாது, மனுஷனே கிடையாது. ஏதாவது உதவி செய்யணும், எப்படியாவது அவர்கள் துன்பத்தை துடைக்கணும். மாதா பாருங்க, அவங்களுக்கு தெரியுது, கேள்விப்பட்டாங்க, கப்ரியேல் சமனசுக்கிட்டே வயசான காலத்துல எலிசபெத் அம்மா கருவுத்து இருக்காங்க, போய் மூணு மாசம் வேலைக்காரியா இருந்துச்சு. மாதா வேலைக்காரி. இப்போ என்ன வந்து இந்த ஜீப்பில் வச்சு கொண்டாந்தாங்க. நான் நினச்சேன் மாதாவை தான் கொண்டாடணும், நம்மளை வேற கொண்டு வராங்களே, ஐயோ பாவி நம்ம அப்படின்னு நான் நினச்சேன். இருந்தாலும் இல்லை, மக்கள்லாம் ஆசைப்படுறாங்க அப்படின்னு பங்கு சாமியார் சொல்கிறாரு. கரெக்டு, மாதா பெரியவங்க, உண்மைதான். யார் பெரியவர்கள்? மற்றவருடைய துன்பத்தை கண்டு அவர்களுடைய துயர் துடைக்க ஏதாவது செய்கிறவர்கள் தான். பேசாம இருக்கக்கூடாது. ஒரு காட்டில் ஒரு குருவி இருந்துச்சான். அது காட்டில் இருந்த அந்த பழத்தெல்லாம் சாப்பிட்டு ஜாலியாக இருந்துச்சான். திடீர்னு ஒரு நாள் அந்த காட்டில் காடு பத்தி எரியுது. காட்டு தீயை எப்படி அணைக்கிறது? எனக்கு வாழ்வு கொடுத்த பழம்லாம் கொடுத்த இந்த காடு பத்தி எரியுதுன்னு சொல்லிட்டு இந்த சிட்டுக்குருவி பறந்து போய் ஒரு நாலு கிலோமீட்டரில் ஒரு நீரோடை, அதிலிருந்து தன்னுடைய அலகுல ஒரு சொட்டு தண்ணி எடுத்துட்டு வந்து இங்கே எரியிற இடத்த போட்டுதான். இந்த ஒரு சொட்டு தண்ணின்னா சரி, ரெண்டாவது தடவை பறக்குதான். அந்த நீரோடைக்கு போய் திருப்பி ஒரு சொட்டு. இது போல பத்து தடவை பதினஞ்சு தடவை பறந்துருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அந்த காட்டு தீ அணைக்கவே முடியல. இது டயர்டாகி விழுந்து போய் அங்கேயே செத்து போச்சு.
அதுக்கு தான் சொன்னாங்க, காட்டுத்தீ அணைக்கப்படவில்லை என்பது முக்கியமல்ல, காடு பற்றி எரியும் போது தன்னால் சும்மா இருக்க முடியாது என்று அந்த சிட்டுக்குருவி உணர்த்தியதே அதுதான் பெருசு. உலகத்தார் எல்லாருடைய துன்பத்தையும் நீ துடைக்க முடியாதுதான். உன் மனைவிய நல்லா பார்த்துக்கலாம் இல்லையா? உன் கணவரை நல்லா பார்த்துக்கலாம் இல்லையா? நல்லா படிச்சு உங்க பெற்றோரை மகிழ்ச்சிப்படுத்தலாம் இல்லையா? அதான் நான் படிச்ச, உன்னுடைய நண்பன் மழையிலே அழுது கொண்டு வந்தாலும் நீ அவனுடைய கண்ணீரை பார்த்து விடுவாய். மழை பெய்யும் போது வந்தான்னா தெரியாது, மழை தண்ணியா கண் தண்ணியான்னு தெரியாது. இருந்தாலும் நீ அட்டன்டிவா இருந்தா அதை பார்ப்பாய், துடைக்க ஏதாவது செய்வாய். நம்முடைய அம்மா பாருங்க அன்பார்ந்த மக்களே, கானா ஊர்ல எப்படி அவர்கள், அவங்களுக்கு வேற ஏதாவது வேலை இருந்திருக்கும், அப்பன் சுடுற வேலை இருந்திருக்கும், அல்லது வேற ஏதாவது வேலை இருந்திருக்கும், திராட்சை ரசம் செய்யறது பரிமாறுறது அவங்க வேலையா இருந்திருக்காது. யாருக்கு என்ன இல்லைன்னு பார்க்கறாங்க. நீ வீட்டுல பாக்குறியா யாருக்கு என்ன இல்லை என்று பார்க்கிறாயா? உன் பிளேட்டை மட்டும் பார்க்கறது இல்லை, மற்றவங்க பிளேட்டையும் பாரு, மற்றவங்களோடு பகிர்ந்து கொள். மகன் சொல்ற, உனக்கு எனக்கு என்ன நேரம் வரல. நேரம் வராத மகனை நேரத்தை வர வைக்கிறாங்க அம்மா. நம்முடைய அம்மா பாரு, எவ்வளவு ஆசை மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று. பாருங்க, சிலுவை அடியில துணிச்சலோடு தன்னுடைய பிரசன்னத்தால் ஆறுதல் அளிக்கின்ற அந்த தாயை நினைத்து பாருங்கள். மென்மை, கனிவு, இரக்கா நம்முடைய அன்பு தாய். அடுத்தது நம்ம அம்மா கிட்ட பிடிக்கிறது எனக்கு, இன்றைக்கு பெண் பிள்ளைகளுடைய நாளை கொண்டாடுகிறோம். நிறைய பெண் பிள்ளைகள் இவங்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. பூ தெளிச்ச பிள்ளைங்கள ஆரம்பிச்சு இங்க உட்கார்ந்துருக்கிற எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன். நீங்கள் எல்லாரும் உண்மையாகவே ப்ரெஷியஸ். யாராவது பெண்களை மதிக்கவில்லை என்றால் அவர்கள் ஆண்டவருடைய சீடர்கள் கிடையாது. நீ பொம்பளை பிள்ளை தானே, போ படிக்க வேணாம், அடுப்பூத. ஆண்டவர் பாருங்க, பெண்களை மதித்தார்.
மார்த்தாவின் சகோதரி மரியாவை தன் வார்த்தையை கேட்க வைத்தார். அந்த காலத்துல சொன்னாங்க, பெண்களுக்கு தோராவை கற்றுக் கொடுப்பதை விட அதை எரிச்சிறதே மேல்னு சொன்னாங்க. ஏன்னா பொம்பளைங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த காலத்திலேயே புரட்சியோடு ஆண்டவர் பெண்களை மதித்தார். நான் சிலுவை பாதையில சொல்லியிருந்தேன் பாருங்க, பெண்கள் தான் எனக்காக கண்ணீர் வடிக்கிறார்கள். எட்டாம் ஸ்தலத்துல எத்தனையோ பெண்கள் என் மீது பாசம் வைத்திருந்தார்கள். ஆண்கள் தான் என்னை சொல்லொன்னா வேதனைக்கு உள்ளாக்கினார்கள். என் பாதத்தடியில் அமர்ந்து என் வார்த்தையை கேட்ட மரியா, நீர் மெஸ்ஸியா என்று பேதுருவை போல சாட்சியம் சொன்ன அவருடைய சகோதரி மார்த்தா, பாருங்க, நான் செய்ததெல்லாம் எனக்கு சொன்னார் என்று சொன்ன சமாரிய பெண், தன்னிடம் உள்ளதையெல்லாம் வைத்து எனக்கு பணிவிடை புரிந்த மரிய மதலேனா, அம்மா உன் நம்பிக்கை பெரிது என்று என்னால் பாராட்டப்பட்ட கனானேய பெண், அந்த நீதிமான் காரியத்தில் தலையிட வேண்டாம் என்று எனக்காக பரிந்து பேசிய பிலாத்துவனுடைய மனைவி. ஆக எல்லா பெண்களுமே எனக்கு நல்லதுதான் செய்தார்கள், ஆண்கள் தான் என்னை கொடுமைப்படுத்தினார்கள் ஆண்டவர் சொல்ற மாதிரி பேசின. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறார், பெண்களை மதிக்க வேண்டாம். பெண் குழந்தைகளே, மாதாவை போல துணிச்சலாக இருங்கள், மனம் ஒடிந்து விடாது. அன்னைக்கு மாதா பாருங்க, கேள்வி கேட்டாங்க, இது எப்படி ஆகும் என்று கேட்டார். இல்ல இல்ல, என் வீட்டுக்காரர் கேட்டு வந்து நான் அப்புறம் சொல்றேன் அப்படின்னு நான் சொன்னாங்க. தைரியமா முடிவு பண்ண. யோசேப்பு வந்தாரோ வரலையோ, தைரியமா போனாங்க. எல்லாரும் ஓடி போயிட்டாங்க, சிலுவை அடியில நின்னாங்க. இதுதான் மாதா. துணிச்சல் மிக்க மாதாவை நீங்கள் பின்பற்ற வேண்டும். ஜெபிப்போம், இரக்கம் காட்டுவோம், துணிச்சலோடு இருப்போம். அம்மா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று கேட்பதோடு நின்று விடாதீர்கள். பணிவேன் ஆண்டவரே உம் வார்த்தைக்கு, துணிவேன் ஆண்டவரே நல்லது செய்ய உடனிருக்க என்று நாம் எல்லாரும் முயற்சி எடுப்போம். நம் அன்பு தாய், ஆரோக்கிய தாய் நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுவாராக. ஆமென்.